Hi hello welcome to Shamu nine four three channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான பொரியல் தான் செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோன்னு கெஸ் பண்ணுங்கள், பார்க்கலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம இன்க்ரீடியன்ஸ் பார்த்துடலாம். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு காஞ்ச மிளகாய், கொத்தமல்லி, ஒரு தக்காளி, பூண்டு தட்டி வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், அவ்வளோதான். இப்போது நம்ம இந்த இன்க்ரீடியன்ஸ் வச்சு என்ன பொரியல் செய்ய போகிறோம்? ஓகே, நானே சொல்லிடுறேன். பூசணிக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஐ மீன் கடாய் ஹீட்டான உடனே எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சீரகம் போட்டுக்கலாம். பூண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூண்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்க பூசணிக்காய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இதில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா கிளறி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இது வெந்து வரட்டும், அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்து வந்துடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி ஒரு ரெண்டு மூணு வாட்டி கிளறி விட்டேன். நீங்களும் அதே மாதிரி விட்டுருங்க, இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிக்கும். இப்போ கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், சிம்பிளாக நம்ம பூசணிக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thank you, bye bye, see you.
இந்த பம்கின் பொரியல் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் வந்துட்டு இந்த பம்கின் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி கூட. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.